வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம nandu gravy செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக ரொம்ப காரசாரமாக இல்லாத நல்ல ஒரு கிரேவி வந்து நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம nandu gravy எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் 5 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 2 பச்சை மிளகா, 100 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். 2 ஸ்பூன் தேங்காய் அரைச்சி விழுது வச்சுருக்கேங்க, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். 3 பெரிய சைஸ் தக்காளியை நான் மிக்சியில் அரைச்சி நான் இந்த மாதிரி எடுத்துருக்கேங்க பேஸ்ட்டாக, அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். 2 நிமிஷம் நல்லா கலந்த பிறகு 1 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாங்க. கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சுங்க, ஆயிலெலாம் மேலே வந்திருக்கு. இப்போது நான் nandu வாங்கி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் ஒன்று ஒன்றா நான் சேர்த்துடுறேன். இப்போ எல்லா நண்டையும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு 6-7 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், nandu கலரெல்லாம் எவ்வளோ சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இது வெந்துருச்சு தாங்க. இப்போது நான் ஒன் சைடாக இருந்ததெல்லாம் திருப்பி இந்த சைடாக போட்டுக்கிறேன். போட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். இப்போது அரை கப் தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்காங்க மிக்சியில், அதை இதில் சேர்த்துடலாம். அரை கப் அளவு தண்ணி சேர்த்தும் நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டோங்க. ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான nandu gravy ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பர் டேஸ்ட் nandu gravy செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.